அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் இல்லறவியலில் பிறர்மனை நயவாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் பிறர் மனைவியை விரும்பி ஒழுகுவாரிடத்தில் முழுவதும் அச்சம் மட்டுமே, அச்சம் இல்லாமல் இன்பம் இல்லை என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதனை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். நீ மற்றொருவன் மனைவியை துய்க்கும் இடத்தில் மற்றொருவன் உன்னை பார்த்துவிட்டால் இருவர் குடிக்கும் பழி உண்டாகும். கையும் களவுமாக பிடிபட்டால் உன்னுடைய காலை வெட்டி விடுவார்கள். நீ வீரம் இல்லாமல் செய்யக்கூடிய இந்த செயல் அச்சத்தை தரக்கூடியது. அப்படி நீ தெரியாமல் செய்தாலும் இறந்த பின்னர் உனக்கு கட்டாயம் நரகம் உண்டாகும். தீய செயலில் ஈடுபடுகின்றவனே, உனக்கு இதனால் விளைகின்ற இன்பம் எவ்வளவோ என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள் சமண முனிவர்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 84. காணின் குடிப்பழியாம் கையுறின் கால் குறையும் ஆணின்மை செய்யுங்கால் அச்சமாம் நீள் நிரையத்து துன்பம் பயக்குமால் துச்சாரி நீ கண்ட இன்பம் எனக்கெனைத்தால் கூறு. பிறர்மனை நயத்தலில் இடுக்கணும் இன்னலும் இன்றி இன்பம் இல்லை என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.